Welcome to Nanjilvel real estate. Nagercoil மறவன்குடியிருப்பு ஏரியாவில் தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு row sub road facing plot ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. நாகர்கோவில் ஏரியாவில், நாகர்கோவில் மாநகராட்சிக்குள்ளால, சிட்டி லிமிட்டுக்குள்ளால மறவன்குடியிருப்பு, வட்டக்கரை பாலம், ஹோலி கிராஸ் காலேஜ், மேலச்சிரங்குடி இந்த ஏரியாவை சுற்றி உள்ள ஏரியாவில் யாரெல்லாம் வீடு கட்டுறதுக்காக அழகான சப் ரோடு ஃபேஸிங்கில் பிளாட்டு தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கான லேண்டு தான் இது. இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது. ரெசிடென்சியல் ஏரியா தான். ரோடு ஃபேஸிங் லேண்டு, கிழக்க பார்த்த ஒரு லேண்டு. லேண்ட் ஏரியா எவ்வளோ இருக்குனாக்கா ஏழே முக்கால் சென்ட் இருக்குது. இந்த இடத்துக்கு செல்லர் வச்சுருக்க ரேட்டு என்னென்னா பத்தே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் ஸ்லைட்லி நெகோசியபிள் தான். நல்ல ஒரு லேண்டு. இப்போ இந்த லேண்டு பக்கத்தில் நியர்பை காலேஜஸ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி நல்ல ஒரு சரௌண்டிங்ஸ், சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. இந்த இடத்த பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ரேட்டில் முடிச்சு தரோம். உங்கள் ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸ் மறவன்குடியிருப்பு, வட்டக்கரை பாலம், தொல்லவிளை, மேலச்சிரங்குடி, ஹோலி கிராஸ் காலேஜ் இந்த ஏரியாக்களில் லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்கன்னாக்கா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களோட நாஞ்சில் வேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.